இந்த இப்ப தங்கண்ணன் வந்து நீங்க நாம் தமிழ் கட்சி இயக்கம் Seeman நாம் தமிழ் Seeman தமிழ் தேசிய அரசியல் தெரியறதுக்கு முன்னாடியே அண்ணன் தங்கதுரை அவர்கள், Selam தங்கதுரை அவர்கள் வந்து அவர் குடும்பமே பாரம்பரியமாக இன்னைக்கு அஞ்சு மாவட்டம் சேர்த்தனா கூட இன்னைக்கு கலந்தாய்வுல முந்நூறு பேர் நானூறு பேர் தாண்ட மாட்டேது. நாட்கள் இனிமேட்டு ஐநூறு பேர் தாண்ட மாட்டேது நெருக்கம். அஞ்சு மாவட்டம் போடுறாங்க, தாண்ட மாட்டேது.
ஓகே.
நிகழ்ச்சியை மாத்தி மாத்தி வைக்கிறாங்க, ரத்து பண்றாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்குது.
ஓ.
அது Seeman தெரியும், ஆனா அது வெளியே சொல்ல மாட்டார் அவரு.
சுனந்தா தமிழ்ச்செல்வன் வந்து சில விஷயங்களை அவங்களோட ஆடியோ ஒண்ணு லீக் ஆயிருக்கு.
தாமரை செல்வன்.
அந்த ஆடியோ லீக்கை நீங்க பாத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, பாத்துரு பாத்துருங்கண்ணே.
மற்றவங்க எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் கண்டிப்பா ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாங்கிற இலக்கை முன்வைக்கிறாங்க. ஆனா அவங்க என்னடான்னா தொகுதிக்கு ஒருத்தர் இருநூறு ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாண்ணே,
திரள் நிதி அப்படி இப்படின்னு போறத விட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு நம்ம தொகுதிக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கோடியாவது வந்து தேக்கிற தேத்துற அளவுக்கு வந்து ஃபண்டிங்க்கு வந்து நம்ம என்ன பண்றதுன்னு யோசிக்கணும்.
நானும் ரெண்டாயிரத்தி பதினேழு Maaveerar Naal நிகழ்வு நடத்தினேன். அவங்க காசு எதுனா ஒரு ரூபாய் கொடுத்துருப்பாங்களா கேளுங்க? யாரும் கிடையாது. அதெல்லாம் கொண்டு அவங்களுக்கு ஒரு ஒரு இது ஒரு ஒரு கலெக்ஷனு. Seeman பிறந்த நாள், Seeman மகன் பிறந்த நாள், திருமண நாள், இந்த மூணு நாளுக்கு ஒரு பெரிய வசூல் நடக்கும், தனிப்பட்ட வசூல் இது.
நேத்து நைட்டு அண்ணன் வீடியோ நீங்க போட்டீங்க இல்லையா, அதுல காலையில எந்திரிச்சு பார்த்தா மூணு லட்ச ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. அதுவே ஒன்னும் தெரியாம.
ஏங்க மூணு லட்சமா? அஞ்சு லட்சம் வந்திருக்குங்க நான் போட்டதுக்கு பிறகு. என்ன டேட்டா எடுக்கிறீங்க?
நாங்க ஏன் விலகி வரணும்? நாங்க நாங்க அதை வச்சு சம்பாரிச்சுட்டு போலாம்ல. இவர் மாதிரி இப்போ ஜி ஸ்கொயர்லயும் இவர் மாதிரி போயிட்டு அங்க அந்த மணல் குவாரி மணல் குவாரிலையும் அங்க கல் குவாரிலையும் போய் நாங்க இந்த பக்கம் போராட்டம் பண்ணுவோம், பின்வாசல் வெளியே போய் காசு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல நாங்க. அது மாதிரி நாங்க பண்ணலையா நாங்க எதுவுமே. தேசிய தலைவர் பிரபாகரன் வந்து இவர் போஸ்ட் போட்டிருக்காரு, இந்திய இறையாண்மைக்கு எதிரான தலைவர் அப்படின்னு சொல்லி இவங்களே வந்து ரிப்போர்ட் அடிக்கிறாங்க Whatsapp க்கு.
ஓ,
ஆமா, புரியுதுங்களா? இவங்களே ரிப்போர்ட் அடிக்கிறாங்க.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, நாம் தமிழ் கட்சியின் முன்னாள் மிக முக்கியமான நிர்வாகி திரு கரு பிரபாகரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கண்ணே.
குறிப்பா என்னதான் நடக்கிறது கட்சியில், நாம் தமிழ் கட்சியில் கொத்து கொத்தாக வெளியேறுவதற்கான காரணம் என்ன? ஒருவேளை அவர் அவர்கள் இருத்தலை தக்க வைக்க முடியவில்லை என்கிற ஆதங்கத்தின் விளைவாக வெளியேறுகிறார்களா, அல்லது உண்மையான கருத்து வேறுபாடு கொண்டு வெளியேறாங்களா? ஒரு சந்தேகம் பொதுவெளியில பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக நேற்று பார்த்தீங்கன்னா Selam அழகாபுரம் தங்கம் அவர்கள் முக்கியமான மாவட்ட செயலாளர் அவர் வெளியே இருக்கிறார். இப்ப வந்து நீ சொன்னா வைரம், அவரா Selam வைரம், அதாவது வீரத்தமிழர் முன்னணியோட செயலாளர் வெளியேறி இருக்கிறார். என்னதான் நடக்கிறது, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, என்ன நடக்கிறதுனா விரக்தி தான். விரக்தியின் விளிம்பு நிலைக்கு வந்து இருக்கிற போராளிகள் அத்தனை பேர் வெளியேறாங்க. அவங்களும் எவ்வளவு முயற்சி பண்ணி கடந்த ஒரு ஐந்தாண்டு காலமா போராடுறோம். ஐந்தாண்டு காலமா இது ஒரு மாற்ற இதை வர முடியுமா செய்ய முடியுமான்னு மாற்ற போராடுறோம். இந்த வரைக்கும் அந்த மாற்றமே இங்க நிகழல. நாங்களும் சரி இன்னைக்கு சரியாயிரும் நாளைக்கு சரியாயிரும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தணும். இன்ன வரைக்கும் அது வந்து சற்று இன்ன வரைக்கும் சரியாகாம தொடர்ச்சியா போயிட்டு இருக்கிறதுனால இது எல்லா விதத்தினோட விளிம்பு நிலைக்கு இங்க எதுவுமே நடக்காது, இவங்க கிட்ட எந்த மாற்றம் நடக்காது, இவங்க தூய தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கல, இவங்க இவங்க வேற யாருக்கும் ஒரு கைப்பாவையா இவங்க வந்து வேலை செய்யறாங்கன்ற மாதிரிதான் போயிட்டு இருக்கறனால தமிழ் தேசிய அரசியலாவே நாம் தமிழ் கட்சி இல்ல. அது ஒரு அது ஒரு ரசிகர் மனப்பான்மை கூட்டமா இருக்கிற ஒரு நாம் தமிழ் கட்சி மாறி நிக்குது தவிர இங்க யாரும் தமிழ் தமிழ் தேசிய அரசியல இல்ல, எல்லாமே மாறி போச்சு. தலைவர் பிரபாகரனே மறக்க மழுங்கடிக்கிற அளவுக்கு Seeman ஐ வந்து பெரிய அளவுக்கு மாத்துற அளவுக்கு இந்த கட்சி உருவாக்கம் பண்ணிட்டாங்க. தலைவர் இப்ப வரலாறு சொல்றதுல இருக்கிற போராளி வரலாறு சொல்றதுல யாரும் ஒரு வரலாறு இல்ல. தலைவரை வந்து ஒரு சாப்பாடு செஞ்சு போட்டாரு, எனக்கு ஆம கறி செஞ்சு போட்டாரு, எனக்கு இந்த கறி செஞ்சு போட்டாரு, எனக்கு அங்க போனாரு இங்க போனாரு, எனக்கு தொகுப்பு கொடுத்தாரு, ஏகே ஏகே செவன்டி ஃபோர் கொடுத்தாரு, எயிட்டி ஃபோர் கொடுத்தாருன்னு உட்காந்துட்டு இது மாதிரி வந்து ஒரு தலைவரை வந்து ஒரு உலக புரட்சியாளரை வந்து ஒரு காமெடியா மாத்துற மாதிரி ஒரு தலைவரா இவர் Seeman மாத்திட்டு இருக்காரு. இவர் என்னன்னா இவரோட கண்ணோட்டம் தமிழ் தேசிய அரசியல் இல்லைங்க. ஏன்னா இங்க வந்து அந்த நாம் தமிழ் கட்சியில இணைந்த Naam tamilar இயக்கமா இருக்கும்போது சரி, நாம் தமிழ் கட்சி அரசியல அரசியலமைப்பு மாறின அப்புறம் சரி, யாரும் இங்க அமைச்சராகவும் எம்எல்ஏவோ எம்பியாவும் யாருக்கும் சேரலைங்க. ஒரு தூய தமிழ் தேசிய அரசியல் வருங்கால தமிழ் தலைமுறைகளுக்கு நல்ல ஒரு அரசியலையும் நல்ல ஒரு சுகாதாரமான காற்று, நல்ல ஒரு அவங்களுக்கு இயற்கை காற்றுகளும் அவங்களுக்கு சரியான அரசியல் கல்வி இது எல்லாமே கிடைக்கணும்னா அந்த கட்சியில போராடணும். ஆனா இங்க எதுவுமே இல்லை. இங்க இந்த கட்சி வந்து தனிப்பெரும் Seeman உக்கான கட்சியை மட்டும் மாறி நிக்குதுங்க. இங்க யாருக்கான கட்சி இல்லை. இங்க எல்லாமே ஒரு கார்பரேட் கம்பெனியோட அடியாட்கள் அடிக்கூலியர்களால தான் வேலை செய்யறாங்க. இருக்கிற மாவட்ட செயலர் தான் சரி, மண்டல செயலர், மாநில பொறுப்பாளர் யாருமே இங்க வந்து ஒரு கட்சியோட இயக்கமா ஒரு கட்டமைப்பா இல்லை. இங்க இவங்களே பிரிச்சு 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 குரங்கு பூமாலை பிக்கிற மாதிரி பிரிச்சு போட்டிருக்காங்க. அதனோட விரத்தி தான். ஏன்னா இந்த இப்ப தங்கண்ணன் வந்து நீங்க நாம் தமிழ் கட்சி இயக்கம் Seeman நாம் தமிழ் Seeman தமிழ் தேசிய அரசியல் தெரியறதுக்கு முன்னாடியே அண்ணன் தங்கதுரை அவர்கள், Selam தங்கதுரை அவர்கள் வந்து அவர் குடும்பமே பாரம்பரியமாக தமிழ் தேசிய அரசியலோட இயக்கமாக குடும்பம் அவங்க. அதே சிவகங்கை மாவட்டம், அதே மாவட்டம் சார்ந்தவர் அவரு. அவரு அவர் முப்பது நாற்பது வருஷம் முன்னாடியே சேலத்துக்கு குடிபெயர்ந்து வந்துடுறாங்க. அங்க ஈழ போராட்டத்துல இருக்கிற மக்கள், அவங்க ஈழ போராட்டத்தை ஈழ மக்கள், போராளிகள் எல்லாரையும் பார்த்து பார்த்து வளர்ந்த மக்கள் அவங்க. இத கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே Selam மாவட்டத்துல வந்து ஒரு தனி இயக்கமா ஆரம்பிச்சு அங்க இருக்கிற அன்னைக்கு இருக்கிற நெருக்கடிக்கு மத்தியில அங்க இருக்கிற ஈழ போரா ஈழ போற இறப்ப என்ன அழைப்பு நடக்கும்போது திரும்ப மேடம்லாம் சோறொட்டி அடிக்கிறதும், ஒரு புத்தகத்துல வந்து செய்தித்தாள் கொடுக்கறதும், இது மாதிரி தன்னுடைய தமிழ் அப்ப எந்த அதிகாரம் இல்லாத ஒரு காலகட்டத்திலே அவர் இயக்கமா நான் தமிழ் தேசிய அரசியலுக்கும் தலைவர் பிரபாகரனுக்கும் அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தார் அவரு. அப்ப அது மாதிரி ஒரு காலகட்டத்துல அந்த ஒரு மனிதனை எவ்வளவு பொறுமையா இருந்து பார்த்தாரு அவரு. கடந்த பதினாலு வருஷமா எவ்வளவு இந்த முயற்சி செஞ்சு பார்த்தாரு, எந்த கட்டமைப்பு இல்ல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல அங்க ஒரு திமுகவுடைய ஆஹ் பொறுப்பாளர், திமுகவோட பொறுப்பாளருடைய மகனை வந்து ஆஹ் Naam tamilar கட்சியோட நாடாளுமன்ற உறுப்பினரா வேட்பாளரா போட்டு விட்டாங்க Naam tamilar கட்சியில. அது தங்கதுரைக்கு தெரிய தெரியாது. அவர் அங்க பிரச்சாரத்துக்கு வரல, அவர் கட்சிக்கு எந்த ஒரு கட்சியை பத்தி தெரியாது, கட்சின்னா அங்க என்னன்னு தெரியாது, கட்சியோட கொள்கை தெரியாது, இங்க எந்தமே அவருக்கு தெரியாது.
ஓ.
அது மாதிரி ஒரு ஆளை போட்டு இவரை தான் நீங்க போட்டு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவரை போட்டு வேலை செஞ்சு விட்டாங்க. அவர் கட்சிக்கான இவ்வளவு பெரிய மருத்துவர், மருத்துவமனை வச்சிருக்காரு, ஒரு ஒரு பாரம்பரிய பொருளாதார மிக்க குடும்பத்தை சார்ந்தவர். கட்சிக்காக கட்சிக்காரன் கூட ஒரு டீ கூட டீ கூட வாங்கி கொடுத்தது கிடையாது அவர். அது மாதிரி ஆட்களை போட்டுவிட்டு தன்னோட சொந்த பொருளாதார செலவு தங்கன்றவெல்லாம் கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு. இப்ப எங்களால ஒரு நகராட்சி பகுதியை சார்ந்த ஒரு மாவட்டம் இப்பதான் மாநகராட்சி ஒசூர் மாதிரி இருக்கு. ஆனா அங்க ஒரு மான ஒரு முத்தைய அப்ப பழங்காலத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய நகரம் அது. இன்னைக்கு ஒரு நகரம், அந்த நகரமயமாக்கத்துல ஒரு நகரத்துல ஒரு கட்சியை வளர்க்கணும் அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம். அங்க ஒவ்வொரு முறை செலவுகள், ஒரு முறை நகரத்தை கொடி ஏத்தணும், அந்த இடத்துல போகணும், இருக்கிற அந்த பத்து தொகுதி Selam மாவட்டத்தில் இருக்கிற மாநகர மாவட்ட செயலாளர் இல்லாம Selam மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை அந்த தொகுதியோட பார்வை மேற்பார்வையாளரும் இவர் இருந்தார். இவர் அப்ப பெரிய அளவு களப்பணி செஞ்ச ஒரு ஆட்கள் இவரு.
ஓ.
இவர் ரொம்ப இவரையும் இவரையும் கேட்காம வேட்பாளர் அறிவிக்கிறது செய்யறது, அடக்குமுறைகளை அதிகமா போகும்போது இவரை கேட்காம ஒரு மாநில பொறுப்பாளர் போடுறது, இவங்க சின்ன பிள்ளைங்களை பாக்கியராஜ் என்ன பண்றது, அங்க இருக்கிற ஒரு சின்ன பசங்க யாரும் ஒரு ஆக்டிவா அந்த பேஸ்புக்ல நல்லா ஆக்டிவா யார் இருக்கிறாங்களோ அவங்கள அவங்கள பிடிச்சி அவனுக்கு பொறுப்பாளர் போட தம்பி, நீங்க எதிர்த்து வேலை செய்ய தம்பின்னு சொல்றது. இதோட கொடுமை என்னன்னா, அண்ணன் புகழேந்தி மாறனுக்கு கட்சி விட்டு வெளியே வரும்போது ஒரு விஷயம் நடந்துச்சு. புகழேந்தி மாறனுக்கு Whatsapp முடக்கி விட்டாங்க.
இருக்கட்டும், வைரம் வைரமா இருக்கட்டும், எல்லாருக்கும் Whatsapp குழுவை வந்து முடக்கிறதா சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு நடக்குது, ஏன் அந்த மாதிரி புரியல அது எனக்கு.
ஏன் நடக்குதுன்னா, இப்ப Whatsapp குழுல ஒருத்த ஒரு மாவட்டத்தோடைய பதினஞ்சாயிரம் உறுப்பினர் இருபதாயிரம் உறுப்பினர்களோட குழு இருக்குது. ஒரு குழுவுக்கு இருநூத்தி ஐம்பது பேர் இருநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்கன்னா ஒரு முப்பது நாற்பது குழு இருக்கும். இவன் கட்சி விட்டு வெளியே போகும்போது அந்த குழுவுல இவங்க மெசேஜ் செய்தி போடுவாங்க அப்படின்னு முன்கூட்டியே தெரியுங்க. தங்கதுரை கட்சி விட்டு போறான்னு இவங்களுக்கு திருப்ப நேத்து இல்ல இல்ல அவங்க முன்கூட்டியே தங்கதுரை கட்சி போற அளவுக்கு தான் அவங்க அவங்க வந்து வெளியே போகணுன்ட்டு அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேலையை எடுத்துட்டாங்க அவங்க. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேட்பாளர் மாத்தி போடுறது, அந்த வேட்பாளர் மாத்தி போடுறது, இவனே வெளியே போடுறது தயாராயிட்டாங்க. அப்ப இவன் தயாரா வெளியே போற கண்டிஷன் கூட இருக்கிற ஆளுங்க வச்சுட்டு உழவு பார்த்துட்டு இவன் என்ன பண்ணா, தேசிய தலைவர் பிரபாகரன் வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு அரசியல் தலைவர், இவருக்காக இவர் வந்து இவருடைய போஸ்ட் வந்து இவர் போடுறாரு, தேசிய தலைவர் பிரபாகரன் வந்து இவர் போஸ்ட் போட்டிருக்காரு, இந்திய இறையாண்மைக்கு எதிரான தலைவர் அப்படின்னு சொல்லி இவங்களே வந்து ரிப்போர்ட் அடிக்கிறாங்க Whatsapp க்கு.
ஓ,
ஆமா, புரியுதுங்களா? இவங்களே ரிப்போர்ட் அடிக்கிறாங்க. இவங்க ரிப்போர்ட் அடிக்கும் போதுதான் அது வந்து அவங்க Whatsapp ல வந்து என்ன பண்றாங்க, குறைஞ்ச குறுகிய காலத்துக்கு முடக்கி வச்சிடுறாங்க. அவங்க திருப்பணம் புகழேந்தி எல்லாம் போயிட்டு உட்காந்து பேசி,
பிரபாகரனை வச்சு அவங்க ரிப்போர்ட் பண்றாங்களா
ஆமா, பிரபாகரன் வச்சு ரிப்போர்ட் பண்ண அவங்க பிரபாகரன் வச்சு ரிப்போர்ட் பண்றாங்க. இந்திய இறையாண்மைக்கு எதிராக வேலை செய்யற ஒரு ஆட்கள் இவர்.
Whatsapp குரூப்ல?
ஆமா ஆமா, Whatsapp குரூப்ல இவர் பண்ண அந்த போஸ்ட் எல்லாம் பார்த்து இவர் பாருங்க சொன்னா, அவங்க Whatsapp கம்பெனி வெளிநாடு தொழில் நிறுவன கம்பெனிக்காரங்க என்ன தெரியும், அவர் பிரபாகரன் எல்டிடி, ஆமா இந்திய சட்டத்துல இவர் புறக்கணிக்கப்பட்டிருக்காரு, தள்ளி வைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்றாங்க, அது உடனே அவங்க Whatsapp ஆராயும் போது பிரபாகரனோட புகைப்படம், தலைவரோட வீடியோ, அவர் ஸ்டேட்டஸ் வைக்கிறது எல்லாமே இருக்கும்.
ஓ.
அப்ப என்ன பண்றாங்க, வெளியே அவங்க வந்து முடக்கி விட்டுறாங்க அவங்க.
ஓ, அழகாபுரம் தங்கன்ட்டு இப்ப நானும் போன்ல உரையாடினேன். அவரும் சில விஷயங்கள் சொல்றாரு. அதாவது முதல்ல வந்து எளிமையாக Seeman சந்திக்க முடியும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பவுன்சரை வச்சுட்டு ஒரு பயமுறுத்தல் இருக்கு. அவரை பவுன்சர்ல தான் தாண்டி போகவே முடியல. கடுமையான உழைப்புகளை செலுத்தியிருக்கோம், ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அதை தாண்டி என்ன சொல்றாருனாக்க, மாவட்ட செயலாளர்களுடைய அந்த அடையாளம் இருக்குல்ல, அதை இல்லாதபடிக்கு சிதைச்சு மா மாவட்டத்துக்கு மூணு நாலு பத்து இருபதா பிரிச்சுடுறாங்க. ஆஹ் யாருமே அடுத்தவங்க வளரவிடக்கூடாதுங்கிற கவனமா இருக்காரு அப்படின்னு சொல்றாலே அந்த அந்த குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு உண்மை, எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, உண்மைதானே. இப்ப கடந்த முறை வந்து முதல்ல வந்து Naam tamilar வச்சு ஒரு மாவட்டத்தை ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேல ஆரம்பிக்கும் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இருந்தாங்க. அப்புறமா அது மூணு தொகுதிக்கான ஒரு மாவட்ட செயலரை மா பிரிச்சாங்க. அப்புறமா ரெண்டு தொகுதி ஒரு மாவட்ட செயலர் பிரிச்சாங்க. இப்ப ஒரு தொகுதி ஒரு மாவட்ட செயலர் பிரிச்சுட்டு தொகுதியே இருபத்தஞ்சு வாக்குச்சாவடிக்கு ஒரு தொகுதி செயலாளர் போடுறாங்க.
ஓ
அது போடும்போது என்னன்னா கிட்டத்தட்ட அந்த மாவட்டத்தை முழுசு இருக்கிற யாருமே அடையாளப்படுத்த மாட்டான். ஒரு ஒரு தொகுதிக்கு பத்து தொகுதி செயலாளர் இருப்பான். இப்ப ஒரு தொகுதி ஒரு மா ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு நாடாளுமன்றத்துக்கு ஆறு மாவட்ட செயலாளர். அப்ப எல்லாம் பிரிச்சு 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 போடுவாங்க. இவன் என்ன பண்றான், இவனுக்கு என்ன வேலைன்னா இது திட்டமிட்டு வேலைன்னா, ஒரு தொகுதியை ஒருத்தன் கையில பிரபாகரன் கையில ஒரு மாவட்டத்துக்கு கொடுத்துட்டா இவன் மாசம்னா துளி திட்டத்துக்கு ஆயிரம் ரூபாய் அனுப்ப மாட்டான், ரெண்டாயிரம் அனுப்ப மாட்டான்.
ஓ
அப்ப என்ன பண்ணுவோம், ஒரு மூணு மாவட்ட செயலர் பிரிச்சு போடலாம். அப்ப அது மூணாயிரம் ரூபாய் ஆயிப்போச்சு. ஒரு தொகுதிக்கு வந்து ஒரு ஒரு ஆறு தொகுதி செயலாளர் போட்டாங்கன்னா ஆறு தொகுதி செயலாளர் ஆறாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னா இப்ப தமிழ்நாடு முழுசா இருநூத்தி முப்பத்தி நாலு ஆறாயிரம் ஆயிப்போச்சு.
ஓ
கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பொறுப்பாளர் வராங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் மாசம் ஆயிரம் ரூபாய் போட்டு அது ஒரு கலெக்ஷன் பண்றதுதான் இந்த வேலை செய்யறது.
ஓ அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயம் இருக்கா?
ஆமாமா, கலெக்ஷன் பண்றது. தொகுதி செயலர் கௌரவமா இருக்குல்ல. நான் தொகுதி செயலர் புதுசா தமிழ் இப்ப தொகுதி செயலர் கொடுத்தாங்க. ஆனா அவங்க ஒன்றிய செயலாளர் கூட இல்ல, திமுக அதிமுக ஒன்றிய செயலாளர் இருக்கிற கிளை செயலாளர் இருக்கிற மரியாதை கூட அவங்களுக்கு கிடையாது அங்க. ஆனா இவனோட எண்ணம் நம்மளுக்கு தொகுதி செயலாளர் பிரிச்சு விட்டாங்க, ஒரு நாலஞ்சு ஊராட்சி இல்ல நாலஞ்சு வாக்கு வார்டை கொடுத்துட்டாங்கன்னா அது இருபத்தஞ்சு வாக்குச்சாவடி வந்துடும்.
சரி,
அதை வச்சுட்டு நம்ம தொகுதி செயலாளர் என்ன பண்ணுவான், அவன் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் சந்தா அனுப்புவான். இவன் கட்டாயப்படுத்துவாங்க சந்தா அனுப்ப சொல்லி மாசம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் சந்தா வரும். இது சந்தா கலெக்ஷனுக்காக பண்ற வேலை தான் இது. ஒருத்தன் கையில கட்சி இருக்கக்கூடாது.
ஏன்னா இது சொல்ல
ஏன்னா இங்க நாம் கட்சி கொடுக்க மாட்டாங்க, காசு தர மாட்டாங்க. இப்ப நானும் இருக்கிற பொறுப்பாளர், ஏன்னா இவங்க வந்து எந்த ஒரு கட்டமைப்பும் கிடையாது, நம்ம பேச்சு எது கேட்க கிடையாது, அவங்க பாட்டு சுயநலமா முடிவெடுத்துட்டு போற ஆட்கள். இவங்க எந்த கணக்கு வழக்கு காமிக்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்ப இவங்க பணம் வந்து திட்டமிட்டு வந்து இவங்க எல்லாம் எங்களோட பணத்தை வந்து ஆட்டை போடுறதுக்கான வேலையில இவங்க பிரபாகரன் இல்லையா இன்னொரு ஆளு தர போறான்னு. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு ரெண்டாயிரம் பொறுப்பாளர் மூணாயிரம் பொறுப்பாளர் கொடுத்த போறான். மூணாயிரம் பேர் ஆயிரம் ஆயிரம் முப்பது லட்ச ரூபாய் ஆயிப்போச்சு. அப்ப முப்பது லட்ச ரூபாயில ஒரு பத்து லட்சம் போனா கூட இருபது லட்சம் மாசம் வருது இல்ல அப்படின்ற ஒரு வேலை தான் அவங்க திட்டமிட்டு வேலை செய்யறாங்க.
ஏன்னா இது சொல்ல வந்து இன்னொன்று ஞாபகத்துக்கு வருது. குறிப்பாக சுனந்தா தமிழ்ச்செல்வன் வந்து சில விஷயங்களை அவங்களோட ஆடியோ ஒண்ணு லீக் ஆயிருக்கு.
தாமரை செல்வன்.
அந்த ஆடியோ லீக்கை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, பாத்துரு பாத்துருங்கண்ணே.
மற்றவங்க எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் கண்டிப்பா ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாங்கிற இலக்கை முன்வைக்கிறாங்க. ஆனா அவங்க என்னடான்னா தொகுதிக்கு ஒருத்தர் இருநூறு ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க.
ஆமாண்ணே,
இது இது தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா?
ஆஹ் எல்லாமே தெரியும்ண்ணா, எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவங்க அவங்க கட்சியில நடக்கிறது, கட்சியோட நிறை குறைகள் முழுசும் அவங்களுக்கு தெரியும். அவங்க பணம் போட மாட்டாங்க. அவங்க ஒரு ஒரு கம்பெனியோட லேபர்ஸ் அவ்வளவுதான்.
சீமான்ற ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியோட லேபர்ஸ்ல அவங்களும் ஒரு பார்ட்டி லீடரா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அவங்க லீடர், அவங்க ஒரு அச்சீவ்மெண்ட் அவங்களுக்கு. எப்படி பேங்க்ல வந்து பேங்க்லயோ இல்ல தொழில் நிறுவனத்தை மாசம் ஒரு அச்சீவ்மெண்ட் கொடுப்பாங்க, இத்தனை இவ்வளவு டார்கெட் முடிக்கணும், நீங்க இவ்வளவு பேர் முடிக்கணும் அப்படின்னு ஒரு அச்சீவ்மெண்ட் அவங்களுக்கு. அந்த அச்சீவ்மெண்ட்டுக்காக அந்த வேலையை அவங்க செய்யறாங்க. அவங்க ஒரு கோடி டார்கெட் வச்சா ஒரு கோடி டார்கெட்னா ஒரு ஐம்பது லட்சம் வரும். ஐம்பது லட்சம் வந்து யாருக்கு போகுது? ஐம்பது லட்சம் இங்க இருக்கிற வேட்பாளர் கையில காசு கொடுக்க போறாங்களா ஐம்பது லட்சத்தை? இல்ல இங்க இருக்கிற பொறுப்பாளர் கையில பொருளாளர் கையில கொடுக்க போறாங்களா? ஐம்பது லட்சம் நேரடி அங்க போயிரும். கடைசியா கடைசி நேரத்துல தேர்தல் பதினஞ்சு நாள் பிரச்சாரங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் துண்டறிக்கை வரும். அந்த துண்டறிக்கை ஏ ஃபோர் சீட்ல பாதி கட் பண்ணி கொடுப்பாங்க, ரொம்ப சிக்கனமா. அது சின்ன மட்டும் தான் இருக்கும், அவங்களோட பேர் மட்டும் தான் இருக்கும். அது மாதிரி கொடுத்து பாருங்க இத்தனை லட்சம் செலவு பண்ணிட்டு கொடுத்துட்டுவாங்க. மூணு வெளிநாட்டுல வெளிநாட்டுல ஒரு பிரபலமான வேட்பாளர் நிக்கிறோம், இல்ல கிருஷ்ணகிரி மாவட்டம் Selam மாவட்டம் மாதிரி வேட்பாளர் நிக்கிறாங்க அப்படின்னா அங்கேயும் இந்த வேட்பாளர் கொடுத்துட்டுன்னு சொல்லி காசு கொடுத்து வாங்கிக்குவாங்க. அந்த காசு இங்க வராது. அப்ப இங்க இருக்கிற மாவட்டம் என்ன என்ன மாதிரி இருக்கிற மாவட்ட பொறுப்பாளர்கள், நம்ம அந்த மண்டல பொறுப்பாளர்கள் தான், தொகுதி பொறுப்பாளர் தான், வேற வழியே இல்லை, மானம் போயிரும், திமுக அதிமுக முன்னாடி மானம் போயிரும், அதுக்காக என்ன பண்றேன்னு சொல்லி தன் சொத்து வித்து வீட்டுல இருக்கிற வாடகை எடுக்க வச்சு பக்கத்துல இருக்கிற தம்பிங்க எதாவது போயிட்டு வண்டி கிட்ட அடகு வச்சுட்டு அவங்க கௌரவத்துக்காக போய் செலவு பண்ணுவான். அவங்க ஒரு பத்து வண்டி பிரச்சாரத்துக்கு வச்சுங்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒரு அஞ்சு வண்டி பிரச்சாரம் வைப்போம். அவங்க ஒரு பத்து காணொலி பிரச்சாரம் பண்றாங்கன்னா நம்ம ரெண்டு காணொலி பிரச்சாரம் பண்ணுவோம். அவங்க ஒரு ஆயிரம் லட்சம் துண்டறிக்கை அடிச்சா நம்ம ஐம்பதாயிரம் துண்டறிக்கை அடிப்போம். இப்படி ஒரு வெத்து கௌரவத்துக்காகவே பல பேரோட வாழ்க்கை நாசமா போகுது.
அந்த அடிப்படையில வந்து இப்ப அழகபுரம் தங்கமா இருக்கட்டும், இப்ப வீரத்தமிழர் முன்னணி வைரம்னு ஒருத்தர் வெளியே இருக்காரு, எல்லாரும் இதே மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு தான் வெளியே இருக்கிறார்களா?
ஆமா ஆமா நம்ம
அப்ப அவர்கள்லாம் வெளியேறுவதற்கான முக்கியமான காரணம் என்னதான் சொல்ல சொல்ல வரீங்க?
முக்கியமான காரணம் இதுதானே, கட்சியோட கட்டமைப்பு இல்லை. கட்சி தடமாறி விட்டது, கட்சி தடுமாறி தடமாறி விட்டுருச்சுன்னு. தலைவர் தேசிய தலைவர் தமிழ் தேசிய அரசியல் இல்லைங்க, முழுக்க முழுக்க திராவிட கட்சிக்கு கைக்கூலியே வளர்க்கிறாரு.
இல்ல ஒருவேளை இல்ல ஒருவேளை விமர்சனமா ஒரு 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 கேள்வி முன்வைக்கிறேன். ஒருவேளை அவர் அவர்கள் இருத்தலை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை, தான் பிரபலமாக முடியவில்லை, அதுக்கு Seeman இடையூறாக இருக்கிறார், அந்த கோபத்தில் வெளியேறுகிறாளா அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பா வரத்தானே செய்யுது.
ஆனா அப்படியெல்லாம் இல்லை. யாரும் இங்க வந்து இங்க Seeman ஐ வந்து இங்க இருக்கிற ஒரு உயர் அதிகாரிகிட்ட பேசினா கூட வேலை நடக்காதுன்னு, நாங்க பேசினா இங்க வேலை நடக்குன்ற அளவுக்கு தான் நம்ம அந்த பொது சேவை பொது மக்கள் சேவை செஞ்சிருக்கோம். இப்ப எங்களுக்கு வந்து விளம்பரமோ வெளியே போகணும்னா Seeman வரைக்கும் யாரும் சொல்லல, Seeman வந்து இங்க வெளியே போகணும்னா வந்து சொல்லல, எங்களுக்கு பிடிக்கல. அவர் இன்னும் அஞ்சு வருஷம்னாலும் அவருக்கான அடிமை தான் நாங்க. இன்னும் பத்து வருஷம் நாங்க அடிமை தான் இருக்கணும்னா தவிர மீதி எங்களுக்கு எந்த பிரதிபலனும் கிடைக்காது. நாங்க நான் கண்ட கனவு தமிழ் தேசிய அரசியல் வெல்லாதுங்க. நான் கண்ட கனவு இங்க எதுவுமே வெல்லாது, தமிழ் தேசிய அரசியல் இங்க வெல்லாது. தமிழ் தேசிய அரசியல்னா பொத்த பொதுவான்றதெல்லாம் இல்ல, ஈழ போராட்டத்தை வந்து தலைவர் தமிழ் தேசிய ஈழ போராட்டத்துல இந்த மக்களை காப்பாற்றணும், அங்க இருக்கிற ஒரு இறைமைக்கு அங்க நடந்த இனப்படுகொலைக்கு எதிராக போர்க்குற்றத்துக்கு எதிராக ஒரு எதிராக ஒரு விஷயம் பண்ணணும். இன்ன வரைக்கும் Seeman அந்த நடவடிக்கை எடுக்கல. வெத்து பேச்சு போய் ஒரு மைக்கை பிடிச்சி ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பேசுவார் தவிர Seeman எந்த ஐநா சபைக்கு அனுப்பிச்சு விட்டு என்னை Seeman இந்த ஈழ மக்களுக்கான ஈழ பிரச்சனைக்கான செஞ்ச ஒரு விஷயம், ஒரு சின்ன விஷயம் நான் செஞ்சு முடிச்சேன் என்னால அப்படின்றது ஒரு விஷயம் சொல்ல சொல்லுங்க. எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்ல. Seeman தனிப்பட்ட ஆட்களை, தனிப்பட்ட குடும்ப வளர்ச்சி தான் வளருது தவிர இங்க யாரோட வளர்ச்சி இல்ல. கட்சியோட பல லட்சம் இளைஞரோட வாழ்க்கை நாசமா தான் போகுது தவிர இது எந்த ஒரு வேலையும் இங்க செய்யல இங்க. அதுக்காக தான் இருக்கிறவங்க விலகிற அத்தனை பேருமே யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ நேத்து கட்சியில சேர்ந்து இன்னைக்கு வரல, ஏதோ முன்னாடி அதிமுக திமுக கட்சியில இருந்து விலகி Naam tamilar சேர்ந்து ஒண்ணு வெளியே இன்னைக்கு புதுசா வரல. எல்லாருமே அரசியல் பின்புலமே இல்லாத, அரசியல்லாம் என்னன்னு தெரியாத, அரசியல்லாம் என்னன்னு புரியாத, அதிமுக திமுக கருணாநிதி ஜெயலலிதா என்ற பெரிய பிம்பம் இருக்கும் போது Seeman ஆன ஒரு பிரபலமான முகமா நிக்கிறாரு. அவரை கைது பண்ணா கூட ஐயாயிரம் போலீஸ் வந்து நிப்பான். ஆனா எங்களுக்கெல்லாம் அப்படி இல்ல. சாதாரண தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய புகைப்பட பா பாக்கெட்ல வச்சிருக்கும் போது எங்களை அரெஸ்ட் பண்ணி போய் வச்சுன்னு காலம்லாம் இருக்குது. தேசிய தலைவர் புகைப்பட பதாகை ஒரு இடத்துல வச்சும் போது அரெஸ்ட் பண்ணி கூட்ட காலம்லாம் இருக்குது. வண்டி இருசக்கர வாகனத்தை தலைவர் புகைப்படம் வச்சு ஒட்டிட்டு போயிட்டு வச்சு எங்களை கைது பண்ண காலமெல்லாம் இருக்குது. அது மாதிரி அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு மத்தியில வளர்ந்தாங்க நாங்க. இன்னைக்கு இவ்வளவு பெரிய நாங்க மண்டல செயலர் பொறுப்பு இருக்குது. நாங்க இவ்வளவு தமி தமிழ்நாட்டுல இத்தனை ஒரு லட்சம் ஓட்டு ஒரு லட்சம் ஓட்டு ஒன்றரை லட்சம் ஓட்டு ஒரு நாடாளுமன்றத்தை வாங்குறோம். நாங்க ஏன் விலகி வரணும்? நாங்க நாங்க அதை வச்சு சம்பாரிச்சுட்டு போலாம்ல. இவர் மாதிரி போய் ஜி ஸ்கொயர்லயும் இவர் மாதிரி போயிட்டு அங்க அந்த க மணல் குவாரி மணல் குவாரிலையும் அங்க கல் குவாரிலையும் போய் நாங்க இந்த பக்கம் போராட்டம் பண்ணுவோம், பின்வாசல் வெளியே போய் காசு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல நாங்க. அது மாதிரி நாங்க பண்ணலையா நாங்க எதுவுமே
இல்ல, நீங்க சொல்லும் போது இன்னொன்னு ஞாபகத்துக்கு வருது. உங்களோட முன்னாள் நிர்வாகி மருத்துவ பாசருடைய தலைவர் ஆஹ் இளவஞ்சி ஒரு விஷயத்தை முக்கிய முக்கியமா குறிப்பிட்டாங்க. நாங்கள் வாழ்க்கை, அதாவது நாங்கள் வந்து வேட்பாளர் நிறுத்தப்படுகிறோம், ஆனால் எதிர்கட்சிக்காரங்கிட்ட ஆஹ் பணத்தை வாங்கிக்கிட்டு எங்களை தோக்கடிக்கிறதுக்கு இவங்களே இவங்களே வந்து திட்டமிடுறாங்க பணத்தை வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்றாங்களே, அது அப்படி ஒரு கட்சி நினைக்குமா? ஒரு கட்சி நினைப்பாரா? கட்சி ரொம்ப வளர்த்தான் ஆசைப்படுவாங்க. அவங்க சொல்ற குற்றச்சாட்டு கொஞ்சம் மிகையா தெரியுது.
இல்ல. உண்மையான குற்றச்சாட்டு அதுதானே. உண்மையா வெற்றி வேட்பாளர்னா அங்க நின்று வெற்றி பெறனா யாரை போடுவோங்க நீங்க? ஒரு அதிமுக திமுக யாரை போடுவோம் வேட்பாளரா? நீங்களே சொல்லுங்க. அந்த பகுதியை அந்த பகுதியில பிரபலமான ஆட்கள், அந்த பகுதியில தொடர்ச்சியான களத்தில் நின்ற ஆட்கள், அந்த பகுதியில அந்த மண்ணை சார்ந்த ஆட்கள், மக்களுக்கு குறைஞ்சபட்சம் தெளிவா தெரிஞ்ச முகமா நிப்பாட்டுவாங்க. ஏன்னா அந்த மண்ணை சார்ந்த நிப்பாட்டுவாங்க. அப்பதான் அவனுக்கு அரசு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இங்க வேலூர்ல துரைமுருகன் நிக்க நிக்கிறாரா, துரைமுருகனோட பையன் நிக்கிறாரா, அப்ப என்ன பண்ணும், இவங்க கிட்ட காசை வாங்கிட்டு கோயம்புத்தூர்ல இருந்து கூட்டு வந்து வேட்பாளர் நிப்பாட்டுவாரு. அவனுக்கு அந்த கட்சியை பத்தி தெரியாது, எதுவுமே தெரியாது, என்னன்னே தெரியாது. அவன் பிரச்சாரத்துக்கு வர மாட்டான், அந்த ஊர்ல என்னன்னு தெரியாது. அப்ப அப்ப அவங்ககிட்ட சொல்லிடுறது, ஆனா பாரு உங்களுக்கு அந்த மாதிரி வெளியூர்ல இருந்து வேட்பாளர் நாங்க நின்று இருந்தா ஒரு ரெண்டு லட்சம் வாக்கு எடுத்திருப்போம், பாரு உங்களுக்காக கூட்டு வந்து பாரு ஐம்பதாயிரம் வாக்கு தான் எங்களால எடுக்க முடியும், பாருங்க இப்ப கூட்டு வந்து காமிச்சிட்டோம், உங்களுக்கு வெற்றிக்காக தான் பாடுபட்டோம். இப்படிதான் ஒவ்வொரு இடத்துலயும் எங்க மாத்தி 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 ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்கிற வேட்பாளரை மாத்தி மாத்தி போற காரணம் இதுதான். நீங்க ஒண்ணு இன்னைக்கு சொல்ற, நீ காமராஜர் காமராஜர் சொல்றாரு, இவர் படிச்சுட்டு டாக்டர் போட்ட டாக்டர் பெருமையா சொல்றாரு, அதெல்லாம் ஒரு போலி பிம்பம்.
பிரச்சனை இதானே.
இவர் நடக்கிற அந்த திமுக அதிமுக கட்சி கிட்ட நடக்கிற ஒரு பிம்பத்தை உடைக்கிறதுக்காக அது வந்து ஒரு படிச்ச வேட்பாளரா போடுறேன், டாக்டர் போடுறேன், டாக்டர் போடுறேன், டாக்டர் போனா அவர் ஏசி ரூம்ல உட்கார்ந்தவர் எப்படி களத்துல நின்று வேலை செய்வாரு? அவர் எத்தனை போராட்டத்துக்கு போயிருக்காரு, எத்தனை ஆர்ப்பாட்டத்துக்கு போயிருப்பாரு, எத்தனை மக்கள் பிரச்சனைக்கு போயிருப்பாரு, எத்தனை முறை கைதாயிருப்பாரு, என்ன செஞ்சு மக்கள் பிரச்சனை என்ன தெரியும்? அவரே ஒரு மருத்துவர், சில மருத்துவர்கள் அவங்களே போய் மருத்துவர் துறையில் படிச்சுட்டு அவங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்து வாழ்ற ஆட்கள் அவங்க.
அவங்கள கூட்டு வந்து வெளியுலகத்தையே காட்டாம அவங்கள வேட்பாளர் வந்தாங்கன்னா திரும்ப வேலூர் மாவட்டமா, கிருஷ்ணகிரி மாவட்டமா, Selam மாவட்டமா, இந்த மாவட்டத்தை அவங்க வந்து வெளியே போய் தேர்தல் முடிஞ்சு வெளியே போயிருப்பாங்க. தேர்தல் முடிஞ்சு அந்த மண்ணில் நின்ற வேட்பாளர் அதுக்கப்புறம் மூணு நாலு மாசம் ஆகுது. எத்தனை போராட்டத்தை எடுத்திருக்காங்க, எத்தனை மக்கள் பிரச்சனை எடுத்திருக்காங்க, எத்தனை பேர் தலைமை நின்று வேலை செஞ்சிருக்காங்க, ஒருத்தர் காமிங்க பாக்கலாம். நீங்க யாருமே இருக்க மாட்டாங்கண்ணா. இது திட்டமிட்டு இது நாம் தமிழ் கட்சியே வந்து பணத்தை வாங்கிட்டு அங்க இருக்கிற வேட்பாளர் தோல்வி அடைய வைக்கிறதுக்கு தான் அதை போடுறாங்க. அதுல அக்கா மாதிரி இளவஞ்சி அக்கா மாதிரி மூத்தவர்களே, அக்கா Kaliyammal அக்கா மாதிரி மூத்தவர்களே, இப்ப மூத்த வேட்பாளர்களே, இவங்கெல்லாம் இமாயின் மாதிரி மூத்த வேட்பாளர்களே, இவங்களை வந்து கட்சியோட வேட்பாளரை விட்டு நீக்க முடியாது. ஏன்னா இவங்களே போட்டாங்க நாளைக்கு கேள்வி கேட்போம் அப்படின்றதுக்காக என்ன பண்றது, ஒரு பேருக்காக போடுறது. ஆனா போட்டு அதுக்கு இருக்கிற பொறுப்பாளர்களை போயிட்டு காசு வாங்கிட்டு பிரச்சாரம் பண்ண வேணாம், அவங்களுக்கு தொந்தரவு கொடு, அவங்களுக்கு துண்டறிக்கை தயாராகல, பிரச்சாரத்துக்கு இன்னைக்கு அனுமதி வழங்க முடியல, அனுமதி வாங்க முடியல, இன்னைக்கு இன்னைக்கு தடைப்பட்டுருச்சு, நாளைக்கு தான் அனுமதி கொடுக்க மாட்டாங்க, இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் போக முடியாது, ஆளுங்களை அந்த பக்கம் கூட்டு போறது, இது மாதிரி வேலைகள்லாம் இவங்க திட்டமிட்டு செய்ய வைப்பாங்க.
வந்து ஒன்றிணைறீங்களா அப்படின்னு சொல்லி வெளியே போனா தள்ளுமுள்ளாயிருக்கு. குறிப்பாக நெல்லை மாவட்டத்திலும் ஒரு பெரிய இதாகி அவங்க உள்ள முக்கியமான முக்கியமான நிர்வாகிகளை வெளியேறாங்க. குறிப்பாக மாவட்டம் தோறும் மாவட்ட செயலாளர்கள் தான் இதுல ரொம்ப கணிசமா வெளியேற மாதிரி தெரியுது. சாதி ரீதியாக செயல்படுறாங்க. அதனாலதான் நான் வந்து அவனை விளக்குனே சொல்லி Seeman ஏ சொல்றார், கொஞ்சம் அவருடைய மொழியில சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா Saattai திருமோகன் வந்து அடிக்க பாய்க்கிறதும் தகவல் இருக்கு.
சரி, சாதி ரீதியா
அது எந்த அளவுக்கு உண்மை, அது சரியா?
இல்ல, சரி, சாதி ரீதியா அவர் வந்து பண்றாரு தெரியுது இல்ல, நீங்க விளக்க வேண்டியது தானே, அவங்களே வேலைக்கு போறாங்க. நீங்க அதுக்கு முன்னாடி தெரிஞ்சு நீங்க விளக்க வேண்டியது தானே. நீங்க சாதி ரீதியா இருக்கிறவங்க ஏன் வச்சுக்கிற கட்சியில் நீங்க அவங்க வெளியே போயிட்ட அப்புறம் அவங்க மேல பொய் குற்றச்சாட்டு, ஒரு குற்றச்சாட்டு வேணுன்றத அந்த குற்றச்சாட்டு சொல்றாங்க. அது அவங்க வேலை வேணுன்றவங்க அப்பயே விலகி இருக்கலாம்ல. அவங்க அது திட்டமிட்டு எல்லாரும், ஆனா எல்லாரும் போன எந்த எந்த அஞ்சு கோடி ரூபாய் ஆரம்பிச்சு ஆஹ் இப்ப கடைசியா வந்து சாதி பிரச்சனை, மத பிரச்சனை, ஆஹ் இதை வச்சு போயிட்டாங்க. அங்க கல்குவாரியில காசு வேண்டாம், திமுக காசு வேண்டாம், அதிமுக காசு வேண்டாம், போறவங்க அத்தனை பேரையும் ஒரு பழி தயாரா வச்சிருப்பாங்க. இவங்க அது யார சொல்ல வைப்பாங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஓ,
என் மாவட்டத்திலே இருக்கிறவன ஒருத்தன் அவனை பொறுப்பாசி தூண்டி விட்டு அவனே சொல்ல வைப்பாங்க இவங்க. ஆமாங்க.
இப்ப கடைசியில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஜெகதீஷ் பாண்டியன் கூட இப்ப ஏதோ ஒரு மனவருத்தத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். அவரும் கூட வெளியேறுவதாக சொல்றார்கள். இன்னமும் நிர்வாகிகள் வெளியேறுவதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கா?
இல்ல, அவரு ஜெகதீஷ் பாண்டியன் அண்ணா, இமாயின் அண்ணா, அக்கா Kaliyammal அக்கள், அண்ணன் சிவசங்கரனு, நத்தம் சிவசங்கரன், இவரெல்லாம் இவங்க எல்லாம் நிறைய பேருக்களை நிறைய போராளிகளை வந்து கண் முன்னாடி நீங்க எந்த கூட்டத்திலையும் அதுலயும் பார்க்க முடியல.
ஆமா,
எல்லாருமே அந்த மனநிலைமையில தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நானு. இன்னும் அவங்களோட நிலைமை நம்ம என்னன்னு தெரியல. ஆனா எல்லாமே அவங்க என்ன பண்றது, ஏன்னா இப்ப நம்ம மாவட்டத்துல இருந்தே நிலைமை, அவங்க தமிழ்நாடு முழுசும் போய் சுத்தி சுத்தி இருக்கிற பக்கம் உறவுகளா Seeman ஐ தாண்டி இது ஒரு குடும்ப உறவா மாறிடுச்சு. எப்படி இதை விட்டு விலகி வர்றதுன்றது யோசனை தான் பல பேர் தவிச்சிட்டு இருக்காங்க நெருக்கம். இதுவரை அந்த தவிப்பில் தான் எல்லாம் இருக்காங்க.
ஓகே
ஆமா
ஓகே. அந்த நவம்பர் இருபத்தி ஏழுங்கிறது மிக முக்கியமான ஒரு நாளாக அறிவிச்சிருக்கிறீங்க. எல்லாம் ஒருங்கிணைப்பாக நடப்பதை கேள்விப்படுறேன். அந்த நாள் இப்ப அவங்க கூட பாத்தீங்கன்னா எங்கோ மதுராந்தகத்துல சிதம்பரத்துல போட்ட விஷயத்த மதுராந்தகத்துக்கு மாத்தி இருக்கிறார்கள். அது அங்கேயும் ஆட்கள் எதுவும் கலைஞ்சிருக்கிறார்களா? இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
இல்ல இல்ல கலைஞ்சிருக்காங்க. அங்க பக்கத்துல இருக்கிற மாவட்டம், அங்க கொஞ்சம் பொருளாதார மிக்க ஆட்கள் இருப்பாங்க. அதனால பொருளாதாரமா இந்த ஆட்கள் வேலை செய்யறது இல்லாதனால சிவனம் சிதம்பரத்தை மாத்துறாங்க. இவங்களுக்கு மட்டும் வானிலை அறிக்கை தகவல் சரியா கொடுக்கல.
ஓ
இருபத்தி ஏழாம் தேதி மழை வந்ததுனால யாரும் சொல்லல இவங்களுக்கு. அதை சும்மா ஒரு அங்க வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. எல்லாத்துக்குமே கடலூர் மாவட்டத்தை விலகிட்டாங்க. அவங்க யாருமே கடலூர் மாவட்டத்துல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்ல. அப்ப அந்த காரணத்துக்கு என்ன பண்றாங்க, அங்க காசு கலெக்ஷன் ஆள பார்த்தாங்க. யாரோ ஒரு தலையில யாரோ ஒரு இடிச்சு வாங்கி மாட்டுவான். வெளிநாட்டுல இருந்து நம்ம Maaveerar Naal பேரை சொல்லி திரள்நிதி பேரை சொல்லிட்டு ஒரு பல கோடி ஆட்டியை போட்டுருவோம். அங்க எவனா ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் பணத்தை ரெடி பண்ணி அவன் பாட்டு செஞ்சிருவான். நம்ம காசு வரல தம்பி, காசு வரல தம்பி ஏமாத்திரம் பார்த்தாங்க. அங்க எதுவும் நடவண்டி நடுற மாதிரி தெரியல. இன்னொன்னு அங்க சரியான அப்படி இல்லைன்னா அங்க எவனா கரெக்டா கணக்கு வழக்கு கேட்கற தம்பியா இருந்திருப்பான். அது மாதிரி இவங்க அந்த இடத்துல நம்ம செட் ஆகுன்னு சொல்லி மாத்திட்டாங்க. நம்ம கேட்கிறாருல்ல இவ இப்போ திரள்நிதினு உட்காந்து, இப்ப நீ மாவீரர் நாளுக்கு பண்ணு, நீ உண்மையாவே இந்த சமூகத்துக்கும் உண்மையான இந்த சமூகத்துக்கும் இந்த மக்களுக்கு நீ சேவை செய்யறன்னா உன் நிதி நீ திரள் நிதி நீ கையை கட்டி இப்படி திரள் நிதி நீ கேட்க தேவையில்லையே.
ஓ அதாவது
நீங்க எனக்கு திரள் நிதி மாவீரர் நாளுக்கு வேணும்னு கேட்க தேவையில்லையே. நீங்க தானே சொல்றீங்க என் குடும்பம் பின்புலத்துல வந்து நாங்க ADMK குடும்பம், பெரிய குடும்பம், நாங்க இது மாதிரி மாசம் இத்தனை லட்சம் ரூபாய் வாடகை வருது, காசு வருது, எங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னு சொல்றீங்களே. உங்க சொந்த காசு போட்டு செய்ய வேண்டியதான். நீங்க நிதி வாங்குறீங்க, அந்த திரள் நிதின்னு காசை எதனா ஒரு மாவட்ட செயலாளர் கையில நீங்க போயிட்டு இந்த மாவீரர் நாளுக்குன்னு காசு கொடுத்துருப்பாங்களா? நானும் ரெண்டாயிரத்தி பதினேழு Maaveerar Naal நிகழ்வு நடத்தினேன். அவங்க காசு எதனா ஒரு ரூபாய் கொடுத்துருப்பாங்களா கேளுங்க. யாரும் கிடையாது. அதெல்லாம் ஒண்ணு அவங்களுக்கு ஒரு ஒரு இது ஒரு ஒரு கலெக்ஷனு. Seeman பிறந்த நாள், Seeman மகன் பிறந்த நாள், திருமண நாள், இந்த மூணு நாளுக்கு ஒரு பெரிய வசூல் நடக்கும். தனிப்பட்ட வசூல் இது. வர்றவங்க எல்லாம் ரெண்டு பவுன் நகை, மூணு பவுன் நகை, ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் பரிசு அப்படி இப்படி கொடுப்பாங்க. இது ஒரு பெரிய திட்டம். இது இதுல ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து கோடி ரூபாய் ஒரு நிகழ்வு எடுத்தா மூணு கோடி ரெண்டு கோடி குறையாம எட்டு வந்து எல்லாம் போடுவாங்க. அண்ணன் கிட்ட பேர் வரணும் பேர் வரணும்னு. அது ஒரு நிகழ்வு. உண்மையான தமிழ் தேசிய தலைவர் பின்னாடிக்கிறவன் தனக்கு தானே பிறந்த நாள் கொண்டாட மாட்டாங்க. கைசோரை போட்டு இருக்கிற அந்த பெரிய பெரிய சமையல் கலைஞர்கள், தமிழ்நாட்டோட பெரிய சமையல் கலைஞர்களை நீங்க கூப்பிட்டு வந்து சமையல் பண்ணி நீங்க எளிமையான எளிமையான சொல்றீங்க. நீங்க எப்படி எளிமையா இருப்பாங்க? நீங்க திட்டப்படுற அத்தனை வேலை வசூல் வேட்டை மட்டும் தானே, வேற எதுவுமே நடக்காது. நாங்க
குற்றச்சாட்டுக்களை எல்லா மாவட்ட பொறுப்பாளர்களும் மிக முக்கியமா நிர்வாகி, வெளியேற நிர்வாகிகள் பூரா வைக்கிறீங்க. ஆனா அவர் Seeman வந்து கொஞ்சம் கூட அதுக்கு ஒரு என்ன சொல்றது ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. போறவங்க எந்த கொம்பனா இருந்தாலும் போடான்னு சொல்றாரு. அதே வாய்ச்சோடால் தானே பேசுறாரு. அது அப்ப அவரு இன்னும் ஆட்கள் இருக்கிறாங்கன்னு நம்புறாரா, அல்லது நம்ம நம்ம பேசக்கூடியதே உண்மையான தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி இன்னும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்புறாரா? ஒரு கேள்வி இயல்பா எழுது இல்லையா?
இல்ல என்னன்னா அவர் கூட இருக்கிற ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா, அவர் கூட இருக்கிற ஆட்கள் வந்து அவர் வந்து ஒரு தேசிய தலைவர் பிரபாகரன் நிகரா அவர் ஒரு பில்டப் ஏத்தி விட்டாங்கன்னு. நீ உங்களுக்காக தான் ஒரு கூட்டம் சே சேருதுனே, உங்களுக்காக தான் ஒரு கூட்டம் சேருதுன்னு. எல்லா அனைத்து ஒவ்வொரு மாவட்ட கலந்தாய்வு நடக்கும் போதும் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட கலந்தாய்வு நடக்கும். ஒவ்வொரு மண்டபத்திலையும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பொறுப்பாளர் இருப்பான். இன்னைக்கு அஞ்சு மாவட்டம் சேர்த்துனா கூட இன்னைக்கு கலந்தாய்வுல முந்நூறு பேர் நானூறு பேர் தாண்ட மாட்டேங்குது.
நாட்கள் இனிமேட்டு ஐநூறு பேர் தாண்ட மாட்டேது நெருக்கம்.
ஓ.
அஞ்சு மாவட்டம் போடுறாங்க, தாண்ட மாட்டேது.
ஓகே.
நிகழ்ச்சி மாத்தி மாத்தி வைக்கிறாங்க, ரத்து பண்றாங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்குது.
ஓ.
அது Seeman க்கு தெரியும், ஆனா அது வெளியே சொல்ல மாட்டாரு அவரு. அது சும்மா சொல்றது அது மாதிரி. ஆனா அவருக்கு தெரியுங்க, கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது உடையும். இப்ப நடக்கிற இருபத்தி ஏழு Maaveerar Naal இருபத்தி ஏழுல பேரெழுச்சியான கூட்டாங்க திரளும். பெரிய பெரிய மாவீரர்கள், போராளிகள் இருக்கிற தமிழ் தேசிய அரசியல் நின்ற போராளி, களத்தில் நின்ற போராளி அத்தனை பேரும் அங்க கூடுறாங்க. உண்மையான நிகழ்வுகள்லாம் அங்க சத்தியத்தின் பிள்ளைகளை அங்க நிறைய உடைச்செறித்துக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. நாங்க
அதாவது முன்னெப்பொழுதும் இல்லாததை விட Seeman ஒரு பக்கம் பேசும் பொருளா இருந்தா கூட அந்த நிர்வாகிகள், அங்குள்ள கட்சிக்காரர்கள், மிக முக்கியமான நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் கூட விலகி வர்றதை நம்ம கண்கூடா பாக்குறோம். ஆனாலும் கூட அவர் சட்டை செய்ததாக தெரியவில்லை. நீங்களும் வழக்கம் போல் கடுமையான விமர்சனங்களையும் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக இவ்வளவு நீண்ட நேரம் ஒதுக்கிடுமா? நன்றி.
நன்றிங்க.